ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical Stories. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் விசித்திரமான விக்ரமாதித்தன் கதைகள் பார்க்க போகிறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? இறந்த பெண்ணை உயிர்ப்பித்த இளைஞன். வேதாளத்தை தன் முதுகுல சுமந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்த விக்ரமாதித்தன் கிட்ட அந்த வேதாளம் ஒரு கதை சொல்ல தொடங்குச்சான். ஒரு ஊர்ல வயதான கோவில் அர்ச்சகர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தாராம். அவருக்கு மந்திரவதி அப்படின்னு திருமணமாகாத ஒரு மகள் இருந்தாளாம். அவளுக்கு திருமண வயது வந்துதான். அவ மேல ஆசைப்பட்டுட்டு இருந்த அந்த ஊரை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் அவங்க அப்பா கிட்ட வந்து ஒவ்வொருத்தரா பெண் கேட்டாங்களாம். தனக்குத்தான் மந்திரவதியை திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம். அப்படி திருமணம் செய்யாத பட்சத்துல நாங்க எல்லாரும் தற்கொலை செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த பெண்ணோட அப்பா கிட்ட. இதனால கவலைப்பட்ட மந்திரவதியோட அப்பா அவளை அந்த மூணு பேர்ல யாருக்குமே திருமணம் செஞ்சு வைக்காம இருந்தாராம். சில காலம் கழிச்சு திடீர்னு உடல் நலக்குறைவால மந்திரவதி இறந்து போயிட்டாளாம். இந்த செய்தியை கேட்டு ரொம்பவே துக்கத்துக்கு ஆளான அந்த மூன்று இளைஞர்களும் அவள் உடல் தகனம் நடைபெற இடத்துக்கு வந்து உடல் முழுசும் எரியிற வரைக்கும் அங்கேயே இருந்தாங்களாம். அப்ப அந்த மூவர்ல ஒரு இளைஞன் துறவரம் ஏற்க காசியை நோக்கி புறப்பட்டானா. இன்னொருத்தன் எரிஞ்ச உடலோட சாம்பலை கங்கையில கரைக்க எடுத்துக்கிட்டு போனானா. மற்றொருவன் அந்த உடலை எரிச்ச தகன மேடையிலேயே படுத்துறங்கிட்டானா. அடுத்த நாள் மந்திரவதியோட எலும்புகளை வச்சு கொண்டிருந்த இளைஞன் இறந்தவங்களை உயிர்ப்பிக்கும் மந்திரங்களை கொண்ட ஒரு புத்தகத்தை ஒரு மாந்திரிகர்கிட்ட தற்செயலா பார்த்து அதை திருடிக்கிட்டு வந்து மந்திரவதியோட உடலை எரிச்ச சுடுகாட்டுக்கு வந்தானா. அப்ப காசிக்கு போயிருந்த இளைஞனும் காசி வேலையெல்லாம் முடிச்சிட்டு அந்த சுடுகாட்டுக்கு ஏதோ பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு வந்தானா. அப்போ அவன் தன்னுடைய புனிதமான கங்கை நீர் தீர்த்தத்தை கொண்டு வந்திருந்தானா. மூன்றாவது இளைஞன் இன்னும் அந்த சுடுகாட்டிலேயே தான் படுத்துட்டு இருந்தானா. அப்போ முதல் ரெண்டு இளைஞர்களும் சேர்ந்து அந்த மந்திர புத்தகத்துல வரும் மந்திரங்களை ஜெபித்து அந்த கங்கை நீரையும் மந்திரவதியோட உடல் மேல தெளிக்க ஆரம்பிச்சாங்களாம். அப்போ மந்திரவதி உடல் உயிர் பெற்று வந்தாளாம். இப்போ யார் மந்திரவதியை திருமணம் செஞ்சுக்கிறது அப்படின்னு ரெண்டு இளைஞர்களும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டாங்களாம். அங்க தூங்கிட்டு இருந்த மூன்றாவது இளைஞனும் நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சண்டை போட ஆரம்பிச்சானா.
விக்ரமாதித்யா, இம்மூவரில் மந்திரவதியை திருமணம் செய்து கொள்ள யாருக்கு உரிமை உள்ளது?
அப்படின்னு வேதாளம் கேட்டுதாம். அதுக்கு விக்ரமாதித்தன் மந்திர ஜெபம் சொல்லி அந்த பெண்ணை உயிர்ப்பித்த இளைஞனை அவளோட தந்தையா நினைக்கணும். அவ உயிர் பெற கங்கை நீரை கொண்டு வந்த அந்த இளைஞனை அவளோட மகனா கருதணும். ஆனா மந்திரவதி மேல உண்மையான அன்போட இருந்து அவ இறந்த துக்கம் தாழாம அத்தகன மேடையிலேயே படுத்து தூங்கிட்டு இருந்த மூன்றாவது இளைஞனையே அவ திருமணம் செஞ்சு கொள்ள தகுதியுடையவன் அப்படின்னு பதிலளிச்சாராம். இந்த பதிலை கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட இருந்து விடுபட்டு பறந்து போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிக்கிச்சா. என்ன குழந்தைங்களா, கதை பிடிச்சிருந்ததா? கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.